தொடங்கப்பட்டது. சென்னை புறவழிச்சாலை மற்றும் மேம்பாலங்கள் கட்டப்பட்டன. சாலை மேம்பாட்டு திட்டங்கள், கிராம நகர சாலைகள் மேம்படுத்தப்பட்டன. புதிய சாலைகள் அமைக்கப்பட்டன. கல்வித்துறையை பொறுத்தவரையில் அம்மா இலவச சைக்கிள் திட்டம் தொடர்ந்தது. இலவச லேப்டாப் மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. நோட்டு புத்தகம் மாணவர்களுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீத மருத்துவ ஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. பெண்கள் நலனுக்காக அம்மா இருசக்கர வாகன திட்டம் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு, கிராமப்புறங்களில் உள்ள பெண்களுக்கான சலுகை திட்டமாக கொண்டு வரப்பட்டது. அம்மா உணவகம் விரிவாக்கம் செய்யப்பட்டது. ஊரக சுய உதவி குழுக்களுக்கு நிதி ஆதரவு அதிகரிக்கப்பட்டது. தொழில் மற்றும் முதலீடு பொறுத்தவரையில் இரண்டாவது உலக முதலீட்டாளர் மாநாடு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மூணு லட்சம் கோடி முதலீட்டு ஒப்பந்தங்களுடன் நிறைவு பெற்றது. இதற்காக எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள்
இரண்டு வாரங்கள் பல்வேறு நாடுகளுக்கு
சுற்றுப்பயணம் செய்தார். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம், நீண்ட இடைவெளிக்கு பிறகு புதிய ஐடி பார்க்குகள் உருவாக்கப்பட்டன, தொழிற்பேட்டை திட்டங்கள் உருவாக்கப்பட்டன மற்றும் பேருந்துகள், பல பேருந்துகள் புதுப்பிக்கப்பட்டன. புது பேருந்துகள், சிவப்பு வண்ண நிறத்தில் புது பேருந்துகள் நிறைய வாங்கப்பட்டு போக்குவரத்து துறை புனரமைக்கப்பட்டது. இவ்வாறு பல சிறந்த திட்டங்களை நீண்டகால நோக்குடன் தமிழகம் சிறப்பாக நீர்வளம் பெருகுவதற்கான நீர் மேலாண்மை திட்டங்களை செயல்படுத்தியவர் மாண்புமிகு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவருடைய எல்லா திட்டங்களுமே நீண்டகால திட்டங்களாக இருந்தன மற்றும் நீண்ட காலமாக கிடப்பில் போடப்பட்ட நிறைவேற்றப்படாத நல்ல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டன. எனவே அவர் நீண்டகால நோக்குடன் செயல்பட்ட சிறந்த முதல்வராக இருந்தார். அவர் மீண்டும் வெற்றி பெற்று இந்த சிறந்த பணிகளை மீண்டும் தொடர்வார் என்று நாம் நம்புகிறோம். கொரோனா தொற்று நோய் பரவி கொண்டிருந்த காலத்திலே திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் பயணம் செய்து பல்வேறு பணிகளையும் சிறப்பாக கவனித்தார். பல்வேறு ஏற்பாடுகள், மருத்துவம் மற்றும் பாதுகாப்பு உட்பட்ட உட்பட அனைத்து விஷயங்களையும் சிறப்பாக செய்தார் என்பது அனைத்து மக்களும் அறிந்த ஒன்றுதான். அத்தகைய ஒரு சிறந்த நிர்வாகி, சிறந்த சிந்தனையாளர் மீண்டும் முதலமைச்சர் ஆவார் என்று நான் நம்புகிறேன். அனைவருக்கும் இந்த காணொளியை பார்த்தமைக்காக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன், அனைவரும் இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் போன்றோருக்கு ஷேர் செய்ய வேண்டும். இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக் செய்ய வேண்டும். மேலும்.